Congress கட்சிக்கு பிற அமைப்புகளுக்கு கடன் கொடுக்கும் அதிகாரம் உண்டா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி ஒன்று கொடுக்கணும் நம்ம. இதை Congress கட்சி என்பது தனிநபர்களுடைய சொத்து இல்லை, பல்வேறு தொண்டர்களுடைய சொத்து அது. அதில் பணம் சேர்கிறது, டொனேஷன் மூலமாக சேர்கிறது, பெரும் டொனேஷன், சிறு டொனேஷன். அதிலிருந்து ஒரு தொண்ணூறு கோடி ரூபாய் பணத்தை ஒரு நிறுவனத்துக்கு அவங்க கடனாக கொடுக்குறாங்க. On what authority? இந்த அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெடுடைய மொத்த கடன்களை அடைத்ததாக சொல்லிவிட்டு மொத்த சொத்துக்களையும் யங் இண்டியன் எடுத்துக்கொள்கிறது. அப்போ ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு ரெண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்களை இவர்கள் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். Congress கட்சிக்கு கொடுக்க வேண்டிய தொண்ணூறு கோடி ரூபாய் கடன் திருப்பி கொடுப்பது அதை சுவாகா பண்ணிடுறாங்க. இதில் நான் வந்து நிறைய பிரச்சனைகளை பார்க்குறேன். முதல்ல Congress கட்சி எதற்கு இன்னொரு நிறுவனத்துக்கு தொண்ணூறு கோடிக்கு மேல் பணம் கொடுத்தது? அந்த பணம் திரும்ப வராது என்று தெரிந்தும் ஏன் கொடுத்தது? வெறும் ஐம்பது லட்சத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அதை எப்படி இழுத்து முடியுது? Enforcement Directorate என்ன சொல்லுதுன்னா, பதினெட்டு புள்ளி ஒன்று ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஃபேக் டொனேஷன், அதாவது சும்மா இந்த டொனேஷனுங்கிற பேரில் பணம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது அட்வான்ஸாக நான் வந்து வாடகை தரேன் என்று கிட்டத்தட்ட ஃபேக் பில் கொடுத்து முப்பத்தெட்டு கோடி. முக்கியமான செய்தி நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்த்துடலாம். இது வந்து நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தொடர்பான ஒரு வழக்கு. இது வந்து கொஞ்ச காலமாகவே இது நடந்துகிட்டு இருக்கு வேற திசையிலிருந்து. நேற்றைக்கு இன்னும் புதிதாக ஒன்று சேர்ந்திருக்கிறது. Delhi Police Rahul Gandhi மீதும் Sonia Gandhi மீதும் மற்றும் சிலர் மீதும் கிரிமினல் கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்கு. இது முக்கியமானது. கிரிமினல் கேஸ், அதாவது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், ஆறு பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறது. இது என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதோடைய வழக்கு விவரமாக பார்க்குறதா இருந்தால், ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் ஒரு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தொடர்பாக அதில் வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறது என்று Congress ஐ சேர்ந்த சில முக்கியமானவர்கள், முக்கியமாக Rahul Gandhi, Sonia Gandhi, மேலும் சிலர் மீது குற்றச்சாட்டு தெரிவித்தது. இதில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒருவர் மீது வழக்கு தொடுப்பதோ அல்லது அவர்களை சிறையில் அடைப்பதோ அவர்களுடைய ஆம்பிட்டுக்குள்ளேயே வராது. அவர்களுடைய ஒரே வேலை, நீங்கள் இன்கம் டேக்ஸில் ஏய்ப்பு செய்திருக்கிறீர்கள், அந்த வரியை கட்டுங்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் அப்படி ஒரு அமைப்பு ஒருவர் மீது வரி ஏய்ப்பு என்ற ஒன்றை சொல்லிவிட்டதென்றால் உடனே அடுத்து Enforcement Directorate வருது. ஏற்கனவே ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி ஒரு வழக்கு ஒன்றை அல்லது ஒரு வழக்காடல் ஒன்றை கையில் எடுத்திருக்கிறது என்றால் அந்த தகவல் கிடைத்து விட்டால் Enforcement Directorate அங்கே வரும். நீங்கள் வரி ஏய்ப்பு செய்திருக்கீங்கன்னா பணத்தை ஹவாலா முறையில் ஏதாவது பண்ணிருக்கீங்களா, மணி லாண்டரிங் செய்திருக்கிறீர்களா என்பதை ஆராய்வதற்கு Enforcement Directorate வரும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால் தன்னிச்சையாக ஒருவர் மீது எந்த விசாரணையும் வழக்கும் செய்ய முடியாது. ஸோ முதல்ல இன்கம் டேக்ஸ் வருது, அதற்கு பிறகு Enforcement Directorate வருது. Enforcement Directorate இவர்கள் மீது முகாந்திரம் இருக்கு என்று ஒரு சில வழக்குகளில் ஈடுபட்டிருக்கிறது. அதோடு கூட Enforcement Directorate என்ன பண்ணியிருக்குன்னா, இங்கே வந்து கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கு என்று சொல்லி டெல்லி போலீஸுக்கு அதற்கான தகவல்களை கொடுத்து, நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்கள், பதிவு செய்துவிட்டு தகவலை எங்களிடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த நேஷனல் ஹெரால்டு விஷயம் என்ன? நேஷனல் ஹெரால்டு என்பது ஒரு ஆங்கில செய்தி பத்திரிகை. இந்த ஆங்கில செய்தி பத்திரிகையை Associated Journals Limited என்னும் நிறுவனம் நடத்தி வருகிறது, நடத்தி வந்தது. இப்பொழுது வந்து அந்த செய்தித்தாளையும் மூடிட்டாங்க. அந்த நிறுவனம் ஒரு ஷெல் கம்பெனியாக இருக்கிறது. இது இந்த Associated Journals Limited அப்படிங்கிறது. அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, எக்கச்சக்கமாக அது வந்து நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு நிறுவனம். இது Congress கட்சியினுடைய ஆதரவு செய்தித்தாள் நிறுவனம். அதிலெல்லாம் வந்து ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு கட்சிகள் தங்களுக்கு ஆதரவாக செய்தித்தாளை நடத்துகிறார்கள், தொலைக்காட்சி நிறுவனங்களை நடத்துகிறார்கள். ஆனால் அது எப்படி நடத்துவாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கட்சியே போய் ஒரு செய்தித்தாளை நேரடியாக நடத்தாது. பொதுவாக கட்சியின் நிறுவனரோ அல்லது கட்சியின் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவரோ அவர் தனிப்பட்ட முறையில் போய் ஒரு நிறுவனத்தை உருவாக்குவார். அந்த நிறுவனம் செய்தித்தாளையோ தொலைக்காட்சி நிறுவனத்தையோ நடத்தும். இங்கேயும் கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் சிக்கல் எங்கே வர ஆரம்பிச்சது என்றால், ஒரு கட்சி என்பது ஒரு தனிநபருடைய சொந்த சொத்து கிடையாது.
அது லாப நோக்கற்ற ஓர் அமைப்பு. அதனால் அதற்கென்று சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. என்ன எக்ஸம்ஷன்ஸ்னா, நீங்கள் வந்து டாக்ஸ் கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு டாக்ஸே கிடையாது. நீங்கள் not for profit entity. But இது ஒரு தனிநபருடைய சொத்து கிடையாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, எக்கச்சக்கமான கடன்கள் ஏஜேஎல் அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெடுக்கு வருகிறது. இந்த கடன்களை சரி கட்டுவதற்காக Congress தொடர்ந்து கடன்களை கொடுத்து கொண்டு வருகிறது. இந்த நட்டத்தை சரி கட்டுவதற்காக Congress கடன் கொடுக்கிறது. எவ்வளவு அப்படின்னா, கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் ஒரு பத்து ஆண்டுகளில் கொடுக்குது. யாருக்கு? இந்த ஏஜேஎல் என்ற நிறுவனத்துக்கும். அதுதான் நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகையை நடத்தி வருகிறது. தொண்ணூறு கோடி Congress கட்சி கொடுத்துருச்சு. இப்போ இங்கவே கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கணும். Congress கட்சிக்கு பிற அமைப்புகளுக்கு கடன் கொடுக்கும் அதிகாரம் உண்டா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி ஒன்று கொடுக்கணும் நம்ம இந்த இடத்துல. இது லீகலாக இந்த கடனை கொடுத்துருக்காங்க. முதல்ல அதுவே வந்து ஒரு தவறான ஒரு செயல் என்று எனக்கு படுகிறது. பட் லீகல் வெட்டரன்ஸ் தான் அதை சொல்ல முடியும். ஏஜேஎல்ங்கிற நிறுவனம் திவால் ஆயிடுச்சு. அதனால வந்து கடனை திரும்ப கொடுக்க முடியாது. இப்போ கவனிங்க, Congress கட்சி என்பது தனிநபர்களுடைய சொத்து இல்லை, பலவேறு தொண்டர்களுடைய சொத்து அது. அதில் பணம் சேர்கிறது, டொனேஷன் மூலமாக சேர்கிறது, பெரும் டொனேஷன், சிறு டொனேஷன். அதிலிருந்து ஒரு தொண்ணூறு கோடி ரூபாய் பணத்தை ஒரு நிறுவனத்துக்கு அவங்க கடனாக கொடுக்குறாங்க. ஆன் what authority? அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கொடுத்த கடன் திரும்பி வரப்போவதில்லை. ஆனால் அந்த ஏஜேஎல் என்ற அந்த நிறுவனத்துக்கு, திவாலாகிற அந்த நிறுவனத்துக்கு எக்கச்சக்கமான சொத்து இருக்கு. கவனிங்க, அதுக்கு வருமானம் இல்லை, ஆனால் ரெண்டாயிரம் கோடிக்கும் மேற்பட்ட சொத்து இருக்கிறது. அடுத்து என்ன பண்றாங்க? இவ்வளவு சொத்து இருக்கும் பொழுது இன்னொரு நிறுவனம் ஒன்றை உருவாக்குறாங்க. யங் இந்தியன் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி, அந்த நிறுவனத்தில் காந்தி யாரு? Sonia Gandhi, Rahul Gandhi க்கு முப்பத்தெட்டு சதவிகிதம் ஷேர்ஸும், யார் இரண்டு பேருக்கும் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு சதவீதம், Sonia Gandhi க்கு முப்பத்தெட்டு சதவீதம், Rahul Gandhi க்கு முப்பத்தெட்டு சதவீதம். மிச்சமுள்ள பங்குகள் மோதிலால் வோரா, ஆஸ்கார் பெர்னாண்டஸ், சாம் பிட்ரோடா, சுமன் துபே, இந்த நாலு பேர். ஸோ Rahul Gandhi, Sonia Gandhi அவர்களிடம் பெரும்பான்மை பங்குகள் எழுபத்தி முப்பத்தெட்டு பிளஸ் முப்பத்தெட்டுன்னா அது ஒரு எழுபத்தாறு சதவீதம். மீதி இருபத்தி நாலு சதவீதம் இந்த நாலு பேர்கிட்ட இருக்கு. ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா வந்து இந்த யங் இண்டியன்கிற நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, கல்கட்டாலேருந்து ஒரு ஷெல் கம்பெனி. இது இங்கெல்லாம் இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாக மிகப்பெரிய தவறுகள். அது என்ன பண்ணுதுன்னா, அந்த யங் இண்டியன்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்களே தவிர அதுக்கு சுத்தமாக கை பைசாவே கிடையாது. அப்போ டாட்டெக்ஸ் மெர்ச்சன்டைஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இந்த யங் இண்டியாவுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் கடன் கொடுக்குது. இந்த கடனில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐம்பது லட்சம் ரூபாயை எடுத்து ஏஜேஎல் உடைய கடன்களை கொடுத்து அடைச்சிட்டு, அவங்க கொடுக்க வேண்டிய கடன் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் Congress க்கு கொடுக்கணும். ஆனால் வெறும் ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு ரெண்டாயிரம் கோடி சொத்துக்களை யங் இண்டியன் என்பது எடுத்துக்கொள்கிறது. வேகமாக இதை பார்த்துருவோம். இந்தியன் ஹெரால்டு அப்படிங்கிற பத்திரிகை, அதை அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் என்கிற கம்பெனி வைத்திருக்கிறது. அதனிடம் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் சொத்து இருக்கிறது. ஆனால் வருமானம் இல்லை, நட்டம். அந்த நட்டத்தை ஈடுகட்டுவதற்காக Congress கட்சியிலிருந்து தொண்ணூறு கோடிக்கு மேல் கடன் வாங்குகிறது. கடனை திருப்பி கொடுப்பதற்கு பணம் இல்லை. அப்பொழுது Congress கட்சியின் சில பிரமுகர்கள், Rahul Gandhi, Sonia Gandhi, மேலும் நான்கு பேர் சேர்ந்து யங் இண்டியன் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்குகிறார்கள். அந்த நிறுவனத்துக்கு பெயர் தெரியாத ஒரு அமைப்பு, கொல்கத்தாவை சேர்ந்த டாட்டெக்ஸ் மர்ச்சன்டைஸ் என்பது ஒரு கோடி ரூபாய் கடன் கொடுக்கிறது. அந்த ஒரு கோடி ரூபாயிலிருந்து வெறும் ஐம்பது லட்சத்தை கொடுத்து இந்த அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெடுடைய மொத்த கடன்களை அடைத்ததாக சொல்லிவிட்டு மொத்த சொத்துக்களையும் யங் இண்டியன் எடுத்துக்கொள்கிறது. அப்போ ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு ரெண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்களை இவர்கள் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். Congress கட்சிக்கு கொடுக்க வேண்டிய தொண்ணூறு கோடி ரூபாய் கடன் திருப்பி கொடுப்பது அதை சுவாகா பண்ணிடுறாங்க. இதை எதிர்த்து ஒரு வழக்கை பிஜேபியின் சுப்பிரமணியம் சுவாமி தொடுக்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஃப்ராட் அப்படின்னு. இதில் நான் வந்து நிறைய பிரச்சனைகளை பார்க்குறேன். முதல்ல Congress கட்சி எதற்கு இன்னொரு நிறுவனத்துக்கு தொண்ணூறு கோடிக்கு மேல் பணம் கொடுத்தது? அந்த பணம் திரும்ப வராது என்று தெரிந்தும் ஏன் கொடுத்தது? வெறும் ஐம்பது லட்சத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அதை எப்படி இழுத்து முடியுது? அப்புறம் இங்கிருந்தோ எப்படி ஒரு நிறுவனம் ஒரு கோடி ரூபாய் கடன் கொடுக்க அந்த கடனில் வெறும் ஐம்பது லட்சத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இரண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் உள்ள ஒரு நிறுவனத்தை சல்லிசாக வாங்கியது? இது எல்லாமே வரி ஏய்ப்பு, பணம் ஹவாலா போன்ற பல்வேறு பிரச்சனைகளின் கீழ் வருகிறது. இதுதான் வந்து வழக்கு. இதில் இன்கம் டேக்ஸ் ஈடுபட்டிருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான டிரான்சாக்ஷன்ல அவங்க வந்து வரி தராமல் நிறைய ஏற்றிருக்கிறார்கள் என்று ஒரு லிஸ்ட் வந்து ரொம்ப தெளிவாக இன்கம் டேக்ஸ் சொல்லுது. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல கிட்டத்தட்ட நானூற்றி பதினாலு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வரி ஏய்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது இந்த அசெட்ஸ் ஆஃப் ஏஜேஎல்ல யங் இண்டியனுக்கு மாற்றி கொடுப்பது. அடுத்தது Enforcement Directorate என்ன சொல்லுதுன்னா, பதினெட்டு புள்ளி ஒன்று ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஃபேக் டொனேஷன், அதாவது சும்மா இந்த டொனேஷனுங்கிற பேரில் பணம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது அட்வான்ஸாக நான் வந்து வாடகை தரேன் என்று கிட்டத்தட்ட ஃபேக் பில் கொடுத்து முப்பத்தெட்டு கோடி. அப்புறம் ஒரு இருபத்தி ஒம்பது கோடி அட்வர்டைஸ்மெண்ட் என்ற பேரில் இல்லாத அட்வர்டைஸ்மெண்ட் உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது சும்மா அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் சும்மா போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சர்க்குலேஷனே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் வந்து இருபத்தொம்போது கோடி இப்படின்னு கணக்கு, ஏகப்பட்ட பொய்க்கணக்குகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இது ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரசி. பணத்தை Congress கட்சியிலிருந்து உருவுவதற்கும் ஏஜேஎல் இருக்கக்கூடிய அசெட், இப்போ ஏஜேஎல்கிட்ட வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேல் அசெட் இருக்குன்னா உண்மையில அந்த நிறுவனம் என்ன பண்ணணும்? அந்த அசெட்டை விற்று கடனை அடைச்சு மீதி உள்ள பணத்தை அதோடைய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுத்துருக்கணும். அதோடைய ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து அது ஜவஹர்லால் நேரு உருவாக்கின நிறுவனம் தான். ஆனால் அதனுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் யாரோ அவங்களுக்கு தான் அந்த பணம் போகணும். அது Sonia Gandhi க்கோ அல்லது இவர் Rahul Gandhi க்கோ போனாலும் பரவாயில்ல. அப்படி போகும்பொழுது அவர்கள் அதற்கான ஒழுங்கான வரியை கட்ட வேண்டியிருக்கும். ஆனால் இப்போ இவங்க பண்ணியிருக்கிறது எல்லாமே நிச்சயமாக கோல்மால் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ இப்போ வந்து இது இந்த ஒரு வழக்கு எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு அப்படின்னா உடனே வந்து Congress வந்து இது வந்து which hunting, எங்கள் மேலே வேணும்ட்டே நீங்கள் வந்து தொல்லை பண்ணுறீங்க, இன்கம் டேக்ஸு, ED, இப்பொழுது வந்து Delhi Police என்று வரிசையாக எங்கள் மீது நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள், இதெல்லாம் வந்து எங்களை வேண்டுமென்றே கீழே நசுக்குவதற்காக அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து இந்த கேஸை குவாஷ் பண்ணணும்னு இவங்க போயிருக்காங்க ஏற்கனவே. ஆனால் அதெல்லாம் வந்து டெல்லி ஹைகோர்ட் அதை டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் ட்ரையல் போய்தான் ஆகணும், அந்த ட்ரையல் போகாமல் நீங்கள்லாம் இந்த மாதிரி சும்மா தப்பிச்சு போயிட முடியாது அப்படின்ட்டு. என்னை பொறுத்தவரை இதில் நிஜமாகவே சீரியஸான முகாந்திரம் இருக்குது. ஆனால் இவங்க வந்து இவ்வளவு பொலிட்டிக்கலி பவர்ஃபுல்லான ஆட்களாக இருக்கிறதுனால இவர்களை உண்மையிலேயே இந்த வழக்குகளை நடத்தி இவர்களது குற்றத்தை உறுதி செய்து இவர்களை சிறைக்கு அனுப்ப முடியுமா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்பொழுது Congress இதிலிருந்து வெளில வர வேண்டுமானால் இவர்கள் இப்பொழுது பண்ணியிருக்கிற அத்தனையும் அவங்க வந்து அண்டு பண்ணி ஆகணும்.
அது வந்து அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் இல்லை. அதனால் ரொம்ப தீவிரமாகவே சிக்கியிருக்காங்க. இதோடைய பிரச்சனை வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஜெயராம் ரமேஷ் வந்து தினசரி ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. பட் இது வந்து உண்மையிலேயே இது வந்து சீரியஸான multi level violation, income tax violation, enforcement directorate சொல்கிற மாதிரியாக ஹவாலா வயலேஷன், கட்டாயமாக அதில் கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கோ இல்லையோ, கிரிமினல் கான்ஸ்பிரசி என்று சொல்லி எக்கனாமிக் அஃபென்சஸ் விங் ஒரு வழக்கு தொடுப்பதற்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் அது உள்ளுக்குள்ள இருக்கு. இது நிச்சயமாக வந்து Rahul Gandhi க்கும் Sonia Gandhi க்கும் மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் என்று தான் நான் பார்க்கிறேன்.